அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடவுளே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. தைரியமா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா பிளான் பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நமக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிதான் ஒரு சொல்ல அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. அதே நேரத்துல ஒரு செயலையும் செய்வாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் அற்புதமாக மாறும். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சதா உணர்றீங்க. ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா? கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க, நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும்.
உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களால புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று நினைக்க தேவையில்லைங்க. மற்றவர்களை புரிந்து கொள்றதை விட உங்களை புரிந்து கொள்ளதாங்க முக்கியம். நான் யாரு என்ற கேள்விக்கு விடைய தேடுங்க. கடவுள் உங்களை காப்பாத்துறாரா என்று கேக்குறத விட காப்பாத்துற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறீங்களா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களோட திட்டங்களை இயக்கக்கூடியவர்களாகவும் பொம்மையாக இருக்கக்கூடியவராகவும் இருக்கிறாங்க. இவங்கனால கீ கொடுக்க முடியாதுங்க, ஆனா பொம்மையா இருக்க வேண்டுங்க. அதனாலதான் தனுசு ராசி சீக்கிரம் செட்டில்மெண்ட் ஆக முடியறது இல்லைங்க. வாழ்க்கையில எல்லா திறமையும் இருந்தும் முன்னேற முடியறது இல்லைங்க. எழுதப்பட்டதை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியுங்க. நம்மளால முடியாதது அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சாதாரண ஸ்கெட்ச் போட்டா அது நடக்காதுங்க. ஒரு ஸ்கெட்சில இருந்து இன்னொரு ஸ்கெட்ச் உருவாகி வாழ்க்கை தடம்புரண்டு கொண்டே இருக்குங்க. கிரகங்கள் எல்லாம் பிளஸ்ஸா இருப்பதால ரூட் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க போவீங்க. ஆனா அது தவறானது என்று உங்களுக்கு தெரியாதுங்க. காலமே தனுசு ராசிக்காரங்களை தோற்கடிச்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காலம் நல்லதாளமா மாறக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடவுள் வந்து காப்பாத்த மாட்டாருங்க. சந்தர்ப்பம் தாங்க கடவுளா வரும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்க புரிந்து கொள்ளணுங்க. உங்களுக்கு நல்லது செய்ய ஒருத்தன் முடிவு பண்ணாலும் கடவுள் விட மாட்டாருன்னு நீங்க நினைக்காதீங்க. நிச்சயமா கடவுள் உதவி செய்வாருங்க. எதை எடுத்தாலும் ஒரு குட்டி கலாட்டா பண்றாரு. காலம் உங்களுக்கு எதிரியா இருக்குதுங்க. நிச்சயமா காலம் உங்களுக்கு நண்பனாக வரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. தனுசு ராசிக்காரங்களை வீட்டுல உள்ளவங்க இல்ல வெளியில உள்ளவங்க யாருமே அங்கீகாரம் பண்ண மாட்டாங்கங்க. நீங்க உங்களுக்கு குருவா உங்களை நீங்க முதல்ல செலக்ட் பண்ணணும். உங்களை நீங்க கட்டி தழுவிக்கணும். உங்களை நீங்க சந்தோஷப்படுத்திக்கணும். உங்களை நீங்களே உயர்த்திக்க நினைக்கணும். அப்பதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. தனுசு ராசிக்காரங்க சந்தைக்கு போனா கூட பேப்பர்ல எழுதி கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னா ரேட் அதிகமா வாங்கிட்டு வந்துருவாங்க. பேப்பரே இல்லாம போனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம வாங்கிட்டு வர சொன்ன காய்கறியை வாங்குறதை விட்டு போட்டு வேற ஒரு காய்கறியை வாங்கிட்டு வருவாங்க. நீங்க முடிவெடுக்கிற ஆளா மாறணுங்க. அந்த முடிவை நோக்கி உங்களுடைய பயணம் ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை நல்லதா இருக்குங்க. திட்டமிடுதல் உங்களுடைய பெரிய பலங்க. கடவுள் எப்பெல்லாம் காப்பாத்துவார்னா திட்டமிடுதல் உங்ககிட்ட இருக்கு. நீங்க தான் பிளான் பண்ணணும், நீங்க தான் ஸ்கெட்ச் போடணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றி சாதாரணமா கிடைக்காதுங்க. முயற்சி பண்ணிட்டு இருந்தா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். என்ன நினைச்சாலும் ரெண்டு பிளான் நினைங்க. பஸ் கிடைச்சா இந்த பிளானு, பஸ் கிடைக்கலனா இந்த பிளான் அப்படின்னு வாழ்க்கையில பிளான் போடுங்க. நிறைய குருமார்களை வழிபாடு பண்ணுங்க. கத்து கொடுக்கறவங்கள போய் பாருங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்கள போய் பாருங்க. உங்களுக்கு வழிகாட்டினவங்கள போய் பாருங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு விசுவாசமா இருங்க. இந்த உலகமே உங்களுக்கு விசுவாசமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. கடவுள் உங்களுக்கு டபுள் பங்கா தரப்போறார். உங்க வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகுது. உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஆனா மத்தவங்களை எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க. கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க. குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல, உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது, உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க. நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு. பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க. அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி, அதை பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு. ஏன்னா நீங்க நல்லவங்க. அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க. சொல்ல போனா அப்பா குடும்பத்துக்காகவும், குழந்தைங்க அப்பாவுக்காகவும், மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணம் செஞ்சிடறாங்க. அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க. அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும். அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க.
நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலினா அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம். இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போ தோத்து போறோம், அதுக்கு காரணம் யாரு, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதிலை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும். நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. பொறுமையா இருக்கிறவங்கள கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுள் எப்போதும் துணை இருப்பாருங்க. நீங்க தோத்தாலும் சரி, தோக்கடிக்கப்பட்டாலும் சரி, உங்களுக்கு கடவுள் துணை இருப்பாருங்க. நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயம் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. காலமெல்லாம் நல்ல காலமா மாற போகுதுங்க. எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. பல பேர் உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கண்ணுல யார் யார் விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்தாங்களோ அவங்களோட கையை எல்லாம் உடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. தோக்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, முருகனை சரணடைங்க. முதல்ல சாதாரணமா முருகனை வணங்குங்க. அப்புறம் உருகி உருகி வேண்டுங்க. ஆறு படையில ஒரு படையில இருந்து வந்தாவது முருகர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. உங்க விதி மாத்தப்பட போகுதுங்க. நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க. பல நாள் கனவு நிறைவேற போகுதுங்க. நீங்க தோக்கடிக்கப்பட்டாலும் இப்ப நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. சொல்ல போனா இதுலார் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.